அதை எபேசியர் 3ஆம் அதிகாரத்தில் எப்படி சொல்றாரு பாருங்க, 10ஆம் வசனத்தில், உன்னதங்களுள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. இன்றைக்கு சபையை கர்த்தர் எதுக்கு உலகத்தில் வச்சிருக்காருன்றதை சொல்றாரு. எதுக்கு வச்சிருக்காராம்? உன்னதங்களுள்ள துரைத்தனங்கள் அதிகாரங்கள், அது யாரை குறிக்கிறது? தேவ தூதர்கள், தேவனுடைய தூதர்கள். நான் விழுந்து போன பிசாசின் தூதர்கள் இல்லை, தேவ தூதர்கள், நல்ல தூதர்கள். அவர்கள்லாம் தேவனுடைய அனந்த ஞானத்தை காணும்படியாக, வியக்கும்படியாக வச்சிருக்காரு. ஏன் அவங்க அதை பார்க்கணும், தேவனுடைய ஞானம் எப்படிப்பட்டதுன்னு? ஏன்னா மனுஷனை உண்டாக்கும் போது அவங்களுக்கு எல்லாம் தெரியும். மனுஷனை உண்டாக்குனது அவங்க பார்த்துட்டு தான் இருந்தாங்க. மனுஷனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஈடுபடும் போது நிறைய நேரத்தில் பார்த்துட்டு இருந்தாங்க. மனுஷன் பாவத்தில் விழுந்த போது பார்த்தாங்க, விழுந்தது தெரியும். பல நேரங்களில் தூதுவர்களாக இவர்கள் அனுப்பிச்சிருக்கிறார். ஆபிரகாம் வந்து சந்திச்சிருக்கிறாங்க, யாக்கோபை சந்திச்சிருக்கிறாங்க. தேவ தூதர்களுடைய வேலையை பல இடங்களில் பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் வரும்போது இயேசு பிறக்கும்போது அதுக்கு முன்னே மேய்ப்பர்களுக்கு அறிவித்தவர்கள் அவர்கள் தான். ஆனால் எதுக்கு அறிவிக்கிறோம், எதுக்கு தேவகுமாரன் இங்கே வர்றாரு பிறக்கிறாருன்னு அவங்களுக்கு தெரியல. பல காரியங்களை அறிவிச்சாங்க, சொன்னாங்க. ஆனால் என்ன சொன்னாங்கன்னு அவங்களுக்கே புரியல. ஒரு மெசஞ்சர் பாய் மாதிரி தான் வேலை செஞ்சாங்க. போய் இதை சொல்லிட்டு வானா போய் சொல்லிட்டு வந்தாங்க, அவ்வளோதான். மேய்ப்பருக்கு சொல்லு, பூமியில சமாதானம், மனுஷர் மேல் பெரிய சொல்லிட்டு வா, போய் சொல்லிட்டு வந்தாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. சிலுவையில் அறையப்படும் போது உருவிய வாளோடு காத்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா வந்து சிலுவையில் வச்ச ஆளுங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு இருப்பாங்க. இயேசுவே சொல்றாரு, என் பிதாவிடத்துல சொன்னா ஏராளமான தூதர்களை அனுப்பி என்னை காப்பார். ஆனா சொல்லலையே, அவரும் அனுப்பல யாரையும். தேவதூதர்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க அனுப்புவாரான்னு, அனுப்பவில்லை. ஏன் விளங்கல தூதர்களுக்கு? என்னையா அது, குமாரன் எப்படி சாகுறாரு, துப்புறாங்க, அடிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, இப்படியெல்லாம் துன்புறுத்துறாங்க. பிதாவானவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாருன்னு விளங்கல அவங்களுக்கு. கடைசியில் உயிரோடு எழும்புறாரு. இவங்களை அங்கே வாட்ச்மேன் மாதிரி உட்கார வச்சிட்டார் கடவுள். வச்சு வரவங்களுக்கெல்லாம் சொல்ல, அவர் இங்கே இல்லை, செத்தவர் மத்தியில் அவரை தேடாதீங்க, அவர் உயிரோட எழுந்துட்டாருன்னு சொல்றதுக்கு ஆள் வச்சு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் என்ன நடந்ததுன்னா, எதுக்கு நடந்தது, என்ன நடந்ததுன்னு ஒன்றும் விளங்கலை. பரமேறும் போது அவங்க இருக்கிறாங்க. சீஷர்களான்னு பார்த்துட்டு இருக்காங்க இயேசு பரமேறுவதை. போய் வேலையை பாருங்க, போய் எருசலேமுக்கு போங்க, அவர் சொன்னதை செய்யுங்க. போனவர் அதே மாதிரி எப்படி போனாரோ அதே மாதிரி ஒரு நாள் திரும்ப வருவார்னு சொல்லி அவங்கள அனுப்புகிறாங்க தேவதூதர்கள். இவ்வளவு பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனால் இப்பொழுது தேவனுடைய அனந்த ஞானம் அவர்களுக்கு விளங்குகிறது. அவர்கள் காலாகாலமாக என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, எப்படி தேவன் ரட்சிக்க போறார் சபையை, எப்படி மக்களை ரட்சிக்க போறார்? பாவத்தின் சம்பளம் மரணம்ட்டாரு, பாவம் செய்யற ஆத்மா சாகவே சாகுன்ட்டாரு. அப்ப மனுஷனை ரட்சிக்கவே முடியாதே, பாவம் செஞ்சா அதுக்கு தண்டனை சாவு, செத்துட்டான்னா அப்புறம் எப்படி அவனை ரட்சிக்கிறது? அவன் தான் போயிட்டான், அவ்வளவுதான். அவனை தண்டிக்கவும் வேண்டும், அவனை ரட்சிக்கவும் வேண்டும். எப்படி செய்வார்? வழியே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கர்த்தர் ஒரு புது வழியை கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா வழி இல்லாத இடத்துல வழியை உண்டாக்குகிறவர் அவர்.
அவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பிச்சு இந்த மரண தண்டனை அவருக்கு கொடுத்து இவனுக்கு பதிலாளாக அவரை ஆக்கி இவனுடைய மரண தண்டனையும் அவர் ஏற்றுக்கொள்ளும்படி செய்து, இவனுக்காக அவர் மரிக்கும்படி செய்து, தண்டனை அவர் சுமக்கும்படி செய்து, இவனை விடுதலை ஆக்கி இவனை தேவனுடைய பிள்ளையாக்கிட்டாரு. இதைத்தான் சபை பிரசங்கம் பண்ணுகிறது. அப்ப இதுல இப்படி ரட்சிக்கப்பட்டவர்கள் சபையில் இருக்கிறாங்க. தேவனுடைய சமூகத்தில் வர முடியாத பாவிகளா இருந்த நாம், தகுதி இல்லாதவர்களாக இருந்தோம், தூரத்தில் இருந்த நாம் சொல்லி வேதம். தூரமா இருந்தவர்கள் இப்ப கிட்டி சேர்ந்திருக்கிறோம். எப்படி சேர்ந்திருக்கிறோம்? அப்படி ரத்தத்தினாலே கிட்டி சேர்ந்திருக்கிறோம். தேவ தூதர்கள் கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சபை என்கிறது அவர்களை பொறுத்தவரை பெரிய அற்புதம். ரட்சிக்க முடியாத மனிதர்களை எப்படி ரட்சித்தார் கர்த்தர், எப்படி ரட்சிப்பு நடந்ததுங்கிறத அவர்கள் அலசி ஆராய்கிறார்கள். 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது, பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிறைந்து புதிய ஏற்பாட்டு பிரசங்கியார்கள் பிரசங்கிக்கும் போது எதை பிரசங்கிக்கிறார்களாம்? பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் சொல்லும்போது தீர்க்க தரிசனத்தை இவருடைய பிறப்பு இறப்பு எல்லாத்தை பற்றி சொல்லும்போது அவங்களுக்கே புரியல என்ன சொல்கிறாங்கன்னு. சிலர்லாம் கேட்ட பார்த்தாங்களா என்னங்க இதுன்னு. கடவுள் சொல்கிறாரு, இது உனக்கு இல்லை, பின்னால் வர்ற எந்த தலைமுறைக்கு வழங்கணுமோ அவங்களுக்கு வழங்கும்ட்டாரு. ஒன்றும் விளங்காமலே சிலர்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காங்க. தீர்க்கதரிசிகள் விளங்காததை, தேவதூதர்களுக்கு இதுவரை விளங்காததை இன்றைக்கு சபையில் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தேவதூதர்கள் அதை உற்று நோக்கி கொள்ள ஆசையாயிருக்கிறார்கள் என்று 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலேருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன பார்க்குறாங்க? என்ன ஞானம், கடவுளுடைய ஞானம், எப்பேற்பட்ட செய்ய முடியாத செஞ்சு முடிச்சிட்டாருங்கிறத அவர்கள் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார்களாம். ஒரு நாள் வரப்போது, அன்றைக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியப்பட போகிறாங்க, இன்னும் வியக்க போகிறாங்க. ஏன் தெரியுமா? நம்மளை பர்ஃபெக்ட் ஆக்கி காமிப்பார். ஆக்கிட்டு அவங்கள கூப்பிட்டு, வா இங்கே பாரு, ஏதாவது ஒரு கரை கண்டுபிடிக்க முடியுமா? ஏதாவது ஒரு ஸ்பாட்டு காமி பார்க்கலாம். இவன் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தான், அவனை ரட்சித்தேன், என் பிள்ளையாக்குனேன், எவ்வளோ குறைகள் இருந்தது, எவ்வளோ தவறு இருந்தது, எவ்வளோ பிழைகள் இருந்தது, எவ்வளோ கரை திரையெல்லாம் இருந்தது, ஒன்று காமி பார்க்கலாம்னா அவன் தேடி தேடி பார்ப்பாங்களாம், ஒன்றுமே இருக்காது. அதை குறித்து பெருமைப்பட்டுக் கொள்வாராம் ஆண்டவர். என்னால் என்ன என்ன செய்ய முடிஞ்சது பார், நான் எப்பேற்பட்ட ரட்சகர்னு பார், எப்படி மகிமை உள்ளவனாக இவனை மாற்றியிருக்கேன் பாருன்னு பெருமைப்பட்டுக் கொள்வாராம்.